நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் தற்போது கூலி படம் தயாராகி வரும் நிலையில் அடுத்த படத்துக்காக அவர் இயக்குனர் அட்லியுடன் கூட்டணி அமைக்க உள்ளாராம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் தற்போது வேட்டையன் திரைப்படம் உருவாகி வருகிறது. இப்படத்தை தசே ஞானவேல் இயக்கி உள்ளார். இப்படத்தில் ரஜினியுடன் ராணா டகுபதி, பகத் பாசில், அமிதாப் பச்சன் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்து உள்ளார். இப்படம் வருகிற அக்டோபர் மாதம் ஆயுத பூஜை விடுமுறையில் திரைக்கு வர உள்ளது. அப்படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க, தற்போது ரஜினியை வைத்து பான் இந்தியா படம் ஒன்றை எடுக்கும் வேலைகளும் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. அப்படத்தையும் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்க உள்ளது. இப்படத்தை அட்லி இயக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதில் பாலிவுட் நடிகர் சல்மான் கானும் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளாராம். கடைசியாக அட்லி இயக்கத்தில் வெளிவந்த ஜவான் படத்தைப் போல் இப்படமும் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாக உள்ளதாம். இதற்கான பேச்சுவார்த்தை தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறதாம். இதில் ரஜினி நடிக்க சம்மதித்தால் அட்லி இயக்கத்தில் அவர் நடிக்கும் முதல் படமாக இது அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்மளுடைய 5 tamil சேனலை பின்தொடருங்க.